மானாமதுரை வைகை ஆற்றில் அதிர்வேட்டுகள் முழங்க வெண்பட்டு உடுத்தி வைகை ஆற்றில் இறங்கிய வீர அழகர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வைகை ஆற்றில் அதிர்வேட்டுகள் முழங்க கோவிந்தா கோவிந்தா கோஷத்தினிடையே வீர அழகர் வெண்பட்டுடுத்தி ஆற்றில் இறங்கினார். மதுரைக்கு அடுத்தபடியாக மானாமதுரையில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. நேற்று காலை தேரோட்டம் நடந்தது. இன்று காலை வைகை ஆற்றில் வீர அழகர் காலை ஏழே கால் மணிக்கு இறங்குவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று இரவு தியாக வினோத பெருமாள் கோயிலுக்கு பூப்பல்லக்கில் அழகர் வந்தார். இன்று அதிகாலை கோயிலிலிருந்து புறப்பட்ட அழகர் வழி நெடுகிலும் பல்வேறு மண்டகப்படியில் எழுந்தருளினார். ஆனந்தவல்லி சோமநாதர் ஆலய வாசலில் வீர அழகருக்கு வெண்கொற்ற குடை வரவேற்பு அளிக்கப்பட்டது. காலை ஏழரை மணிக்கு பச்சை பட்டுடுத்தி பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷத்தினிடையே வீர அழகர் இறங்கினார். கடும் வெயில் இருந்த போதிலும் பக்தர்கள் அதனை பொருட்படுத்தாமல் காத்திருந்து தரிசனம் செய்தனர். வெண்பட்டுடுத்தி இறங்கியதால் மழை பொழிந்து வாழ்வில் வளம் பெறும், விவசாயம் செழிக்கும் என பக்தர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். வைகை ஆற்றினுள் விரதம் இருந்த பக்தர்கள் மொட்டையடித்து நேர்த்திக் கடன் செலுத்தினர். நாளை இரவு நிலாச்சோறு திருவிழா நடைபெற உள்ளது.
கம்பீரமா வராது.